மணிவிழா கண்ட எழுபது வயது பூர்த்தியடைந்த தம்பதியினருக்கு கோவில்கள் சார்பில் சிறப்பு செய்ய இந்து சமய அறநிலையத்துறை உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. சட்டப்பேரவையில் இது தொடர்பான அறிவிப்பு வெளியான நிலையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி ஆன்மீக ஈடுபாடு உள்ள நூறு தம்பதியை திருக்கோவில்கள் திட்டத்தின்படி சிறப்பு செய்ய ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. புடவை, வேட்டி சட்டை, மஞ்சள் குங்குமம், பழ வகைகள் என ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறு திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது. இயன்றவரை உபயதாரர்கள் மூலம் செலவு செய்யவும் அறநிலையத்துறை அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறது. உபயதாரர் கிடைக்கவில்லை என்றால் கோவில் நிதி மூலம் மூத்த தம்பதியை சிறப்பிக்க
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
உத்தரவை பிறப்பித்திருக்கிறது இந்து சமய அறநிலையத்துறை. இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.